பிப்ரவரி 29 வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நான் வாராகி பூஜை பண்ணேன். முதல் தடவை நான் பண்ணுறது. ஸோ அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, அதை தான் நான் ஃபஸ்ட்டு இந்த மாதம் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது ஒரு சுத்தமான மனையை எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரே ஒரு வெத்தலை, அதில் வந்து மஞ்சள் இந்த மாதிரி தடவிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுட்டு 5 ரூபாய் காயின் அந்த கோல்டு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த 5 ரூபாய் காயினை அதில் வச்சுட்டு 5 முக விளக்கு ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. அதனால் நான் சின்னதாக ஒரு குத்து விளக்கு வச்சுருக்கேன். எனக்கு சொன்னவங்க வாராகி அம்மனுக்கு மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றினா ரொம்ப நல்லது அப்படின்னு. ஆக்சுவலி ஒரு வெள்ளை துணியை நல்லா மஞ்சள் தண்ணியில் முக்கிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் திரி போட்டு விளக்கேற்றினா நல்லது அப்படின்னாங்க. நான் வந்து சடனாக தான் நான் பண்ணேன் அப்படின்றதுக்காக அந்த மஞ்சள் கொஞ்சம் போட்டு கிண்ணத்தில் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரியை அதில் நல்லா முக்கி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த திரியில் நான் விளக்கேற்றுறேன். ஸோ அதுதான் 5 திரி நான் போடுறேன். விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த மஞ்சள் கலந்த திரி போட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்து வாராகி அம்மன் எழுந்தருளி இருக்காங்க அப்படின்னு பாவிச்சு நாம் வந்து இதை அலங்கரிச்சுக்கணும். ஆக்சுவலி அம்மனுக்கு வந்து ரொம்ப உகந்தது மஞ்சள். அது விரல் மஞ்சள் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி பூசு மஞ்சள் ஆகட்டும். ஆக்சுவலி நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த கோவிலில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில் தான் அது. ஸோ அந்த கோவிலில் நான் முதல் முதல் வீடு வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக போய் வேண்டினேன். அது நிறைவேறின பிறகு நானும் பையனும் போயிட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறமா பையனுக்கு கல்யாணத்துக்காக வேண்டியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பையனுக்கு கல்யாணம் ஆன பிறகு நான் பையன் மருமக 3 பேருமே போய் குழந்தைக்காக வேண்டியிருந்தோம். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த கோவிலுக்கு போவோம். ஸோ அப்போது அந்த ஐயர் வந்து எங்களுக்கு வந்து பிரசாதமாக வந்து இந்த மாதிரி தான் மஞ்சள் கொடுத்தார். அப்போ நான் கேட்டேன், விரல் மஞ்சள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, விரல் மஞ்சள் தான் அப்படின்றது கிடையாது. அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது மஞ்சள், அவ்வளவுதான். ஸோ அது விரல் மஞ்சளாகவும் இருக்கலாம், இந்த மஞ்சளாகவும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த விரல் மஞ்சள் வாங்கி கொடுக்கறது வந்து அது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் வாங்கும்போது இத்தனை பேக் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுனால எல்லாருமே விரல் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுதான் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி இந்த மஞ்சளில் நாம் அம்பாளை அலங்கரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மஞ்சள் நான் வாங்கிட்டு வந்துட்டு அலங்கரிச்சுக்கிறேன். அதே மாதிரி சிகப்பு கலரில் இருக்கிற பூக்கள் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால இந்த ரோஸ் வச்சுருக்கேன். ஸோ அந்த எண்ணெயில் நான் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கிறேன். ஸோ பச்சை கற்பூரம் எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
இந்த பச்சை கற்பூரத்திற்கு வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது, நல்லவைகளை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்வாங்க. அதனால் அந்த எண்ணெயில் வாராகி அம்மன் இதில் எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த பச்சை கற்பூரம் அந்த எண்ணெயில் போட்டுட்டு அதில் நான் விளக்கேற்றலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். நைவேத்தியமாக வந்து நான் எள்ளுருண்டை பண்ணுறேன். அதாவது எள்ளை வந்து முதல்ல மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு தேவையான அளவு வெல்லம் போட்டு திருப்பியுமே மிக்சியில் போட்டுட்டு ஸோ அதை உருண்டை பிடிச்சிக்கிறேன். அந்த உருண்டையில் நான் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை, அப்படியே தான் நான் உருண்டை பிடிச்சி வைக்கிறேன். அம்பத்தூரில் ஒரு வாராகி அம்மன் கோவில் இருக்குது. ஸோ அவங்களும் நிறைய விஷயங்கள் சொல்வாங்க. ஸோ அதுபடி தான் நான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறேன். ஆக்சுவலி நான் வந்து வாராகி விக்கிரகமும் இல்லை, வாராகி திருவுருவப்படமும் இல்லை. ஸோ அது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போதைக்கு நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு தோணலை அப்படின்னா நீங்கள் வாங்க வேண்டாம், விளக்கில் வழிபாடு பண்ணுங்கள், அதுவே போரும் அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து முதல் தடவையாக விளக்கில் வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுறேன். வாராகி அம்மனை நாம் தினமுமே வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கூட பண்ணலாம். அதுவுமே பண்ண முடியாதவங்க பஞ்சமி திதி வர்றது இருக்கு இல்லையா, அந்த நாட்களில் நாம் அம்பாளை வழிபடுறது முழு பலனை கொடுக்கும் அப்படின்வாங்க. ஸோ இந்த வாராகி வழிபாடை காலையில் பிரம்ம முகூர்த்த வேளைகளில் பண்ணலாம், இல்லை ஈவினிங் டைமில் பண்ணலாம். சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடு இந்த 4 வழிபாட்டு முறைகளை பின்பற்றுபவர்களும் வழிபடும் தெய்வமாக விளங்கக்கூடியவள் தான் இந்த வாராகி. நம்ம வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம கடனை கொடுத்த பணம் கூட இனிமேல் திரும்ப வரவே வராது அப்படின்ற நிலையில் இருந்தால் கூட வாராகியை வழிபட்டோம் அப்படின்னா அந்த நிலைமை மாறும் அப்படின்றது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வாராகி அம்மன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்த கன்னியரில் ஒருத்தராக போற்றப்படுபவங்க தான் வாராகி அம்மன். தெய்வீக குணமும் விலங்கோட ஆற்றலும் கொண்டவங்களாக விளங்குறாங்க வாராகி அம்மன். தாயை போல இரக்கமும் தயால குணம் உடையவங்களாக இருக்கிறவங்க தான் வாராகி. மூர்க்க குணம் உடையவங்களாக இருக்கிறதால இவங்களை உக்கிர தெய்வமாக வழிபடுறாங்க. ஸோ வாராகி வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவோட பெண் வடிவம் அப்படின்னும் புராணங்களில் சொல்லியிருக்காங்க. சப்த கன்னியர்களில் பன்றியோட முகமும் பெண்ணோட உடலும் கொண்டவங்க தான் வாராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் இதில் எல்லாத்தையுமே அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி விளங்குறாங்க. அன்னை பராசக்தியோட போர் படை தளபதியாக வாராகி இருக்கிறதுனால வாராகியை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு 3 உலகங்களிலுமே எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்றது சித்தர்களோட வாக்கு.
வாராகி அம்மனை எப்படி வழிபடணும் தெரியுமா? அதாவது வாராகி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனசில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மனசு தூய்மையோட தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமுமே மனமுருக வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வாராகி அம்மனோட பரிபூர்ண அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். வீட்டில் வாராகி அம்மன் படம் அப்படி இல்லைன்னா விக்கிரகம் வச்சு வழிபடணும் அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது வாராகியோட முகம் வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னா வாராகிக்கு உரிய திசை வந்து வடக்கு திசை அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக இப்படி கூட பண்ணலாம். ஒரே ஒரு அகல் விளக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு பக்கமுமே அஞ்சு முக விளக்கு ஏற்றலாம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வாராகி அம்மனை முதல் முதல்ல நாம் பூஜிக்கிறோம் அப்படின்றதுனால ஸோ அதில் வந்து அஞ்சு முகம் இருக்கணும், ஸோ அதில் அம்மன் எழுந்தருளணும் அப்படின்றதுக்காக தான் முதல் மெயின் விளக்காக கூட வந்து அஞ்சு முக விளக்காக ஏற்றினேன். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு, அகல் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ஊதுபத்தி ஏற்றியிருக்கேன், சாம்பிராணி ஏற்றி வச்சுருக்கேன். தட்டில் வந்து வெத்தலை, பாக்கு, பழம், பூ வச்சுருக்கேன். நைவேத்தியம் வந்து எள்ளுருண்டை வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்பாளுக்கு 108 போற்றி அர்ச்சனை பண்ண போகிறேன். அதாவது நான் வந்து ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு 108 தடவை மஞ்சள் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த மஞ்சளில் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுறேன். எனக்கு இன்னொன்றும் சொன்னாங்க, வாராகியை நீங்கள் வீட்டில் வழிபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமுமே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கில் வாராகி அம்மன் இருக்கிறதா நினச்சி வழிபடுங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த வழிபாட்டின் போது வாராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் இந்த 3 கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸாக உடுத்திட்டு பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு, சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னும் சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாராகி அம்மனை வழிபட்டால் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னா கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. ஸோ இவங்களும் வாராகியை வழிபட்டால் ஒரு மிகச்சிறந்த பலனை பெறலாம் அப்படின்னு. அதே மாதிரி ராசிகளில் யார் யார் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் வாராகியை வழிபட்டால் கஷ்டங்கள் அப்படின்றது அவங்கள அண்டவே அண்டாது அப்படின்றாங்க. அதே மாதிரி சனி ஆதிக்கம் இருக்கிறவங்களும் சனி திசை நடக்கிறவங்களும் வாராகியை வழிபட்டால் அந்த சனி பகவான் பிடியிலிருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். இந்த ஏழரை சனி, கண்டக சனி அப்படின்னு சனியோட எந்த திசையால் தொல்லை அனுபவிக்கிறவர்களாக இருந்தாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகி அம்மனை வழிபடலாம். இந்த நாட்களில் வாராகிய தீபம் ஏற்றி நாம் வழிபட்டோம் அப்படின்னா சனியால் ஏற்படுற துன்பங்கள்லேருந்து கொஞ்சம் நாம் விடுபடலாம். இது தவிர வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை இந்த திதிகளில் கூட வாராகியை வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகியோட துதிகள் இல்லை பாடல்களை மனமுருக நாம் பாடி வாராகியை வேண்டினோம் அப்படின்னா அந்த வாராகி தாய் வந்து நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவலி பூஜை ரூமில் இந்த மாதிரி ரொம்ப பிரைட்டாக இல்லை வந்து அந்த கலர்ஃபுல்லாக லைட்டு போடுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்வாங்க. பூஜா ரூம் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம், அதாவது நம்ம கோவிலில் அந்த கருவறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்வாங்க. அதனால் பூஜை பண்ணும்போது இந்த விளக்கு போடுவேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடித்த பிறகு கொஞ்சம் வேறு லைட் இருக்குது, அதை போடுவேன் நான். ஸோ அந்த லைட்டை போட்டுட்டு நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியலைங்க. இதை சொல்லும்போதே எனக்கு வந்து உடம்பெல்லாம் கூசுது, அந்த மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா அந்த வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது எனக்கு அந்த விளக்கில் வந்து ஏதோ எனக்கு அந்த வாராகி அம்மனே வந்து இறங்கி உக்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரியே எனக்கு இருந்தது. ஏன்னா அதை நான் வீடியோ எடுக்கும்போது பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல உண்மையிலேயே. ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது விழும்போது நான் கவனிக்கல. ஆக்சுவலி அது ஓரத்தில் இருந்தது என்ன அப்படின்றது தெரியாது. ஸோ அந்த ஒரு மஞ்சளும் ஒரு ரோஸும் அப்படியே கீழே விழுந்ததுங்க. எனக்கு உண்மையிலேயே இன்னுமே கூட எனக்கு அதை நம்பவே முடியல. ஆக்சுவலி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம கோவிலுக்கு போகும்போது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு தெரியாது. நான் கோவிலுக்குள்ளே போகும்போது என்ன நினைப்பேன் அப்படின்னா, நம்ம போகும்போது அந்த ஆரத்தி காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இன்னொரு தடவை நாம் செகண்ட் டைமும் ஆரத்தி நாம் பார்க்க முடியுது அப்படின்னா அப்போவும் நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி நாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வலம் வருவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து யாராவது ஒரு சின்ன குழந்தையோ இல்லை நம்மளை விட பெரியவங்களோ நம்மளை பார்த்து சிரிக்கிறது ஏதாவது அந்த மாதிரி இருந்தால் கூட எனக்கு கடவுளே வந்து அருள் புரிகிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த நம்பிக்கையெல்லாம் உங்களுக்கும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் எனக்கு அந்த வாராகி பூஜை பண்ணும்போது எனக்கு நடந்தது. ஸோ அந்த வாராகி அம்மனே வந்து எனக்கு அருள் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மனசே வந்து ஏதோ ஒரு லேசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு அதை பார்க்கும்போது. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த விளக்கையே பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு என்னவோ தெரியல, ஏதோ ஒரு புதுசாக ஒரு வலிமையும் ஒரு தைரியம் ஒரு தன்னம்பிக்கை இந்த மாதிரி வந்ததாக நான் ஃபீல் பண்ணுறேன். உண்மையிலேயே வாராகி தாய் வழிபாடு ஒருத்தரோட வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரதாகவும் தடைகள் இல்லை சவால்களை கடக்க உதவும் அப்படின்னும் நம்பப்படுது. எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கும்போது பையன் கால் பண்ணா, நான் கிளம்பிட்டேன், நைட்டு டின்னர் வந்து அங்கே தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்காக ஸோ டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரியும் காலிஃப்ளவர் கிரேவியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன்.
காலிஃப்ளவர் வந்து ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி வச்சது இருக்குது, அதனால் ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை முதல்ல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வேக வச்சுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா ஆஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி எல்லாத்தையும் வதக்கிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு மறுபடியும் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக மசாலா பொடி போட்டுட்டு இது எல்லாத்தையுமே போட்டுட்டு வேக வச்ச காலிஃப்ளவரையும் போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா கிரேவியும் ரெடி. ஸோ அவள் வர்றதுக்கும் நான் பண்ணி முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. வந்த பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks. Bye.